ஜீவ சிவம் ஆன்மீக யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நாம சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்க மாத்தூர் அப்படிங்கிற ஆலயத்துக்கு தான் இன்னைக்கு நாம வந்திருக்கோம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்க, இங்க வந்துட்டு கொங்கணர் சித்தர் வந்துட்டு தகரத்தை தங்கமா மாத்தின இடம் இந்த இடம். அதே கொங்கணவ சித்தரை மீண்டும் அவர் தங்கம் செய்யறதுலேயே மூழ்கியே இருந்து அவர் தன்னுடைய சித்த நிலையை மறந்துட்டதுனால அவரை மீண்டும் அந்த ஞான நிலை ஞான வழிக்கு சிவன் அவரை மாற்றி பழையபடி அவரை சித்தரா மாத்தின இடம் அதுதான் மாத்தூர் அப்படிங்கிற பேர் வர காரணமாக சொல்லப்படுது. இப்போ இந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் மேலே இந்த நம்ம சொன்ன அந்த கதைகள் இருக்குல்ல, அந்த சித்தர் வந்துட்டு தகரத்தை தங்கமாக மாற்றினதும், அப்போ வந்துட்டு அவரை மாத்துறதுக்காக சிவன் வந்து அவர்கிட்ட தண்ணி கேட்குறாரு. தண்ணி கு கொடுக்கும்போது தண்ணியை குடிச்சிட்டு அந்த எச்சி தண்ணி மிச்ச தண்ணியை கீழே ஊற்றும் போது அந்த தண்ணி தங்கமாக ஓடுது. அப்போ தான் நம்மளை விட பெரிய ஒரு சித்தராக இருக்கானேன்னு சொல்லி பின்தொடர்ந்து இந்த கொங்கண சித்தர் பின்னாடி போகும்போது தான் ஒரு ஆலமரத்தில் போய் அப்படியே மறையிறாங்க. அங்கே சிவலிங்கம் இருக்கு. அப்போ வந்தது சிவன்னு உணர்ந்து தன் நிலையை உணர்ந்து மீண்டும் அவர் யோகியா ஞானியா சித்தரா மாறுறார். இப்படி மாற்றங்கள் கொடுத்த இடம்தான் மாத்தூர். இன்னைக்கு நாம அங்கே தான் இருக்கோம். இந்த சிற்பங்கள் இந்த படங்கள்லாம் அதைத்தான் வலியுறுத்துது. அதற்கு அதை நான் அதில் அந்த படத்தை தான் அதில் வச்சுருக்காங்க. இப்போ நாம் அந்த நுழையிற கோபுர வாசல்ல இருக்கோம். சிற்பங்கள்லாம் ஒரு ஒரே கல்லான மாதிரி அவ்வளோ அற்புதங்களாக செஞ்சுருக்காங்க. சிற்பங்கள்லாம் அப்படியே அழகாக இருக்குது. இப்போ நாம் கோயிலோட உட்புறத்தில் நிற்கிறோம், கொடிமரத்துக்கு முன்னால். இந்த பக்கம் வந்துட்டு விநாயகர் சிலை அழகாக நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் வந்துட்டு முருகர் ஆறுமுகம் அவருடைய சிலையும் ரொம்ப நேர்த்தியாக இருக்குது. அதே மாதிரி சரபேஸ்வரருடைய திருவுருவச் சிலை. இது வந்துட்டு கோயிலுடைய தல விருட்சம். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த கோயிலுடைய தல விருட்சம். இது மகிழ மரம் தல விருட்சமாக இந்த ஆலயத்தில் இருக்கு.
அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சிலை. அங்கே ஆதிலிங்கம், வி விநாயகர், அதே மாதிரி விஸ்வநாதர், விசாலாட்சி, இதெல்லாம் சுற்றுல வந்துட்டு நந்தி, இந்த சிலைகள்லாம் அங்கே வச்சுருக்காங்க. இது வரதராஜ பெருமாள் சன்னதி. சிவனா சிவன் கோயிலில் பெருமாளுக்கு தனி சன்னதி. ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள். சிவன் கோயிலில் பெருமாளுக்கு தனி சன்னதி இருக்குங்க. இது சரஸ்வதியுடைய சன்னதி. இது வள்ளி தெய்வானையுடன் முருகர் சன்னதி. பக்கத்திலேயே கஜலட்சுமி. நல்ல அற்புதமான ஆலயம். நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் ஏற்பட மாத்தூர் வந்து செல்வோம். இக்காணொலியை பார்த்த அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.